வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் தந்தூரி சிக்கன் வீட்டிலேயே நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் மூணையும் அரைச்ச பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரை எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. நான் வந்து 2 லெக் எடுத்திருக்கேன். அதில் வந்து இஞ்சி பூண்டுலேயே நான் ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா காரமான மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போதும். கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி சிக்கனை வந்து நான் தோலோடு தான் சேர்த்த போகிறேன். ஏன்னா நம்ம வந்து நான் வந்து இப்போ அவனில் வைக்க போகிறது கிடையாது, தோசை தவாவில் தான் வந்து இது செய்ய போகிறேன். அதனால் வந்து தோலோடு இருந்தால் அந்த எண்ணெய் பசையோடு இருக்கிறது நமக்கு வந்து அந்த சிக்கன் வந்து ரொம்ப தீஞ்சு போகாத, அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் வந்து தோலோடு வச்சுருக்கேன். இதில் எல்லாம் நல்லா மசாலாவில் வந்து அந்த கட் பண்ணி நல்லா கீறி விட்டு அங்கங்கே நல்லா கீறி விட்டுக்கணும். அந்த கீறி விட்டு அந்த சந்துலேயும் இந்த மேலே மசாலா வந்து நல்லா உள்ளே போய் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 1 hour வந்து நல்லா ஊறட்டும். வெளியிலையும் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜிலையும் வச்சுக்கலாம்.
அடுத்தது 1 hour கழிச்சிட்டு இப்போ மீதி இருக்கிற 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து கரம் மசாலா வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கேன். அதாவது ஸ்பூனில் வந்து டேபிள் ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் இருக்கும். இது கஸ்தூரி மேத்தி நல்லா வந்து நான் வறுத்துட்டு நல்லா கையில் போட்டு நல்லா நசுக்கி விட்டுட்டு ஒரு ஜல்லடை போட்டு ஜலிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா குச்சி குச்சியாக போட்டால் அது கொஞ்சம் நல்லா இருக்காது, அதனால் ஜலிச்சு வச்சுருக்கேன். தயிர் வந்து ஒரு 50 ml நல்லா திக்கான தயிர். அடுத்தது வந்து மிளகாத்தூள் வந்து நான் ஒரு 1.75 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ மீதி இருக்கிற எலுமிச்சம்பழத்தை வந்து இதிலேயே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மசாலா வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சிக்கன் லெக்கில் வந்து நல்லா முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு எப்படி போட்டோம் மசாலா அதே மாதிரி எப்பயும் போட்டுக்கலாம். நல்லா அந்த கறிக்குள்ளெல்லாம் நல்லா போடணும். அப்போ தான் வந்து மசாலா வந்து நல்லா அது உள்ள நல்லா ஊறி சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மறுபடியும் மசாலா போட்ட சிக்கனை ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். முன்னாடி எப்படி வச்சோமோ அதே மாதிரி தான் ஃப்ரிட்ஜிலையும் வச்சுக்கலாம், வெளியிலையும் வச்சுக்கலாம். அடுத்தது வந்து நான் தோசை தவா வந்து நல்லா அடி கனமான தோசை தவா இது. நான் எண்ணெய் எதுவுமே போடலை.
இந்த மாதிரி செய்கிறதுனால தான் நான் வந்து சிக்கன் வந்து அந்த தோலோடு அப்படியே வச்சுருக்கேன். இது தோலில் இருக்கிற பேட்டை போதும், அதனால் வந்து நான் அப்படியே வச்சுருக்கேன். சிக்கனை வச்சு நல்லா சிம்மில் ஒரு பக்கம் 10 நிமிஷம், அடுத்த பக்கம் நம்ம திருப்பி எடுத்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு அடுத்த பக்கமும் 10 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். அந்த 10 நிமிஷத்தில் அடிக்கடி நம்ம திறந்து பார்த்தா அப்படியே சிக்கனை வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் பாருங்கள், நல்லா அந்த மேலே இருக்கிற நல்லா மசில்ஸ்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நான் இந்த புல்கா செய்கிற அந்த ஸ்டாண்ட் இருக்கும், அந்த ஸ்டாண்டில் வந்து இந்த அப்படியே நான் அந்த சிக்கனை வந்து டைரெக்டாக கேஸ் ஸ்டவ்வில் வந்து நான் இதை அப்படியே வேக வைக்க போகிறேன். இதையும் நல்லா சிம்மிலே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ தந்தூரி சிக்கனாகவே சிக்கன் வந்து மேலே இருக்கிற நல்லா நம்ம மசில்ஸ்லாம் வெந்திருக்கும், உள்ளே பார்த்தா அந்த லெக்கில் வந்து அப்படியே ப்ளட் இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி நம்ம டைரெக்டாக வந்து நம்ம அப்படியே வேக வைக்கிறப்ப நல்லா வெந்திருக்கும். அதனால் அப்படியே வந்து இதையும் நல்லா ஒரு 5 நிமிஷம் திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்சு நல்லா அந்த கறி வந்து நல்லா ட்ரை ஆகணும். அந்தளவுக்கு வேக வச்சு நம்ம எடுத்தால் தந்தூரி சிக்கன் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil.